வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. சில தினங்களுக்கு முன்பு மாண்புமிகு மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு விழா நாணயத்தை வெளியிட்டதிலிருந்து அதனுடைய தொடர்ச்சியாக நேற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூறிய சில ஸ்டேட்மெண்ட்ஸ், இது ரெண்டும் இந்த தமிழக அரசியல் களத்தில் பல்வேறு ட்ரெண்டிங்களை உருவாகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இதை பற்றி தான் இன்றைய மக்கள் எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் நம்ம பேசவிருக்கிறோம். திராவிட கட்சிகளுக்கு மாற்று அரசியல் பாஜகவின் முழக்கம் சாத்தியமா அப்படின்னு பேச போறோம் நாம. இன்றைய நிகழ்ச்சியில் என்னோடு அரங்கில் இது பற்றி பேசுவதற்காக திரு நித்யானந்தம் அரசியல் விமர்சகர்கள் அவளை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். ஸ்கைப் வாயிலாக திரு KKR Adithan அவர்கள் பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், அவரையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். சற்று நேரத்தில் திரு அக்னீஸ்வரன் அரசியல் விமர்சகர் அவரும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறவர், அவரையும் வரவேற்று நிகழ்ச்சியை நாம் தொடங்கலாம். நித்யானந்தம் சார், நான் உங்ககிட்ட இருந்தே இந்த விவாதத்தை தொடங்கணும்னு நினைக்கிறேன். நான் இந்த குறிப்பாக திரு அண்ணாமலை அவர்கள் ரேஃபர் எஸ்டர்டே ஒரு ஸ்டேட்மெண்ட் கிளியராக விட்டாரு. நம்ம வந்து பங்காளிகளுடைய மீட்டு உறவு இல்லை, மாமன் மச்சானோட உறவு அப்படிங்கிறாரு. பங்காளிகள் அவர் சொல்றது நல்லா தெரியும், டிஎம்கே ஏடிஎம்கே இரண்டு கட்சிகள் அவங்களே சொல்லிட்டாங்க பங்காளிகள்ங்கிறது. அதனால அவர்களோட உறவு கிடையாது, மற்ற கட்சிகளோடு நாம் உறவு வைத்துக் கொண்டு ஒரு மாற்று அரசியலை, இந்த இரண்டு கட்சிகளுக்கு உண்டான மாற்று அரசியலை முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த வகையில சாத்தியம், அதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
சாத்தியமற்றது என்பது எதுவுமே கிடையாது. முயன்றால் வானமும் கைகூடும். இது எல்லோருக்கும் தெரியும். முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார். இதெல்லாம் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், 47 நாம் விடுதலை பெற்ற பிறகு 53லிருந்து 67 வரை காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறது. ஆக ஏறத்தாழ 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் காங்கிரசினுடைய ஆட்சி நடைபெற்றது. அதன் பின்னால் திராவிட கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தது. மக்கள் மாற்றத்தை விரும்பினார்கள். 30 ஆண்டுகள் வாழ்ந்தவனும் இல்லை, 30 ஆண்டுகள் கெட்டவனும் இல்லை என்று சொல்வார்கள். அதுபோல் இன்னும் 30 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியினுடைய கொடுமைகளாக சித்தரிக்கப்பட்டவையெல்லாம் மக்கள் நம்பினார்கள். அந்த யுக்தி தான் இன்றைக்கும் கையாண்டு கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கட்சிகள். எனவே இந்த அளவில் இன்றைக்கு 58 ஆண்டுகள் ஏறத்தாழ திராவிட கட்சிகளுடைய ஆட்சி இங்கே நடந்திருக்கிறது. மக்கள் இன்னமும் இந்த திராவிட கட்சிகள் அதை நம்பி இருப்பார்களா? ஜாதியை ஒழிப்பேன் என்று சொல்லி கட்சி ஆரம்பித்தவர்கள் 1925 திராவிட கழகத்தில் பெரியார் அவர்கள் ஜாதியை ஒழிப்பேன் என்று சொன்னபோது கூடியவர்கள், பிறகு அரசியல் கட்சியாக மாறிய பிறகு ஜாதி இருக்கக்கூடாது என்று சொன்னவர்கள் இன்றைக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது எத்தகைய முரண் என்பதை பாருங்கள். அப்படி ஜாதி வாரி கணக்கெடுப்பதன் மூலமாக அவரவர்களுக்கு அவர்களுடைய விழுக்காட்டுக்கு ஏற்ற வேலைகள் கிடைக்கும் அல்லது படிப்பில் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்று சொன்னால் இந்த நாட்டில் இன்னும் வளர்ச்சி இல்லை, அந்த மக்களுடைய வளர்ச்சி இன்னும் போதுமானதாக இல்லை என்பதான வாக்கு மூலமாக அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 50 ஆண்டுகள் திராவிட இயக்கங்கள் ஆண்ட பிறகும் கூட, 75 ஆண்டுகள் சுதந்திர இந்தியாவிலே இருந்தும் கூட நமக்கு ஒரு சில ஜாதிகள், பெரும்பான்மை ஜாதிகள் வளர்ச்சி அடையவில்லை என்பதைத்தான் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
இல்ல, இது இந்தியா முழுக்கமான இருக்க பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனை இல்லைன்னு பார்க்கலாம் நாம. ரெண்டாவது வந்து இது திராவிட கட்சிகள் தான் நீங்க சொன்ன மாதிரி 58 ஆண்டுகள் ஆண்டா கூட நீங்க இல்ல, நீங்க நேஷனல் டெவலப்மெண்ட் இந்த growth இல்ல growth இண்டெக்ஸ்ல தமிழ்நாடு மற்ற மாநிலங்களோட நிறைய வளர்ந்துருக்குல்ல சார்.
நான் காங்கிரஸையும் சேர்த்து தான் சொல்றேன். 75 ஆண்டுகள் என்று சொல்லும்போது
அதனால இந்த கட்சிகள் எதுவுமே பண்ணலைங்கிறது வந்து ஒரு வாரத்துல சொல்லிட முடியாது இல்லையா?
இல்லை, நிறைய வளர்ந்திருக்கா. ஒரு விஷயம் நிறைய வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் மக்கள் சமமாக வளர்ந்திருக்கிறார்கள் என்பது பொருள்.
ம் ம்
ஆனால் எதற்காக ஜாதி வாரி கணக்கெடுப்பும் ஒதுக்கீடும்?
ம்
வளரவில்லை என்பதற்காகத்தானே ஒதுக்கீடு.
இல்ல, ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூழலுக்கு ஏற்ற மாதிரி தான், ஒவ்வொரு தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் மாறி இருக்குது.
தேவையில்லை, அது வாக்கு அரசியல்.
ஆமா. ம் ம்
அதாவது இடஒதுக்கீடு என்பது நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை.
சார், அரசியல் என்பது வாக்கு அரசியல் தானே சார். எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு தானே வர்றாங்க.
ஆமாம், இல்லை அரசியல்
வாக்கு அரசியலுங்கிறது வேற, தனி அரசியல் என்ன இருக்கு?
இல்லை,
வாக்கு பெற்று மக்களை ஜெயிக்கணும். அதற்கு என்ன வகையான திட்டங்களை நம்ம தீட்டுங்கிறது முக்கியம் சார்.
அரசியல் என்பது எப்படி மக்கள் தொண்டாற்ற வேண்டும் என்பதற்காக செயல்படுவது.
ம் ம் ம்
வாக்கு அரசியல் என்பது அரசியலின் பெயரால் தங்களை வளர்த்துக் கொள்வது, தாங்கள் பதவிக்கு வருவது.
ம் தாங்கள் அரசு கட்சிகளை சொல்றீங்க நீங்க.
இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இதுதான். எந்த கட்சி அந்த அரசியலை வாக்கு வங்கி அரசியலாக பயன்படுத்துகிறதோ அவர்களை சொல்லுகிறேன்.
ம் ம் ம்
எல்லாரையுமே நான் பெயர் குறிப்பிடாமலே சொல்லுகிறேன்.
சரி
நான் 75 ஆண்டுகள் இந்தியா என்று சொல்கின்ற பொழுது திராவிட இயக்கத்தை மட்டுமே சொல்லவில்லை, மொத்தமாக சொல்லியிருக்கிறேன்.
ம்
அப்போ இந்த ஒதுக்கீடு அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கின்ற பொழுது அது நிரந்தரமான ஒதுக்கீடாக சொல்லப்படவில்லை.
ம்
அந்த பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் என்றைக்கு சமமாக வளர்கிறார்களோ, சமூக நீதி என்ற பெயரில் அவர்கள் என்றைக்கு சமமாக மதிக்கப்படுகிறார்களோ வளர்கிறார்களோ அதுவரை நீடிக்கும் என்று சொல்கின்ற பொழுது அது ஒரு நிரந்தரமானதல்ல என்பது அங்கே தொக்கி நிற்கிற பொருளாக இருக்கிறது.
சரிங்க சார்.
ஆக இத்தனை ஆண்டுகள் ஆகியும் கூட அவர்கள் முன்னுக்கு வரவில்லை. பாரதிய ஜனதா கட்சி மிக தெளிவாக அப்படி அல்ல, இந்த நாட்டிலே உள்ள மதத்தை சார்ந்தவர்களும் ஜாதி, அத்தனை ஜாதியை சார்ந்தவர்களும் எல்லோரும் ஒன்றாக பாவிக்க வேண்டும். யாரை பார்த்தாலும் இவனுக்கு வாக்கு என்பதாக பார்க்கக்கூடாது, இவனை மனிதன் என்று பார்க்க வேண்டும் என்ற அளவில் சொல்லப்பட்டிருக்கிறது.
சரி, ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். உங்களோட முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறோம். திரு அக்னீஸ்வரன், கடந்த 2-3 நாட்களாக நடந்திருக்கிற அரசியலை பார்த்திருப்பீங்க. திரு ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு வந்து போனதிலிருந்து, நேற்று வந்து திரு அண்ணாமலை அவர்கள், முந்தாநேற்று அண்ணாமலை அவர்கள் பேசின ஸ்டேட்மெண்ட்ல இருந்து, ஸோ இனி பங்காளிகளோட உறவு இல்லை, மாமன் மச்சானோட தான் உறவு அப்படிங்கிறார் அவரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு ராஜ்நாத் சிங் அவர் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா திமுகவும் பாஜகவும் ஒரு மாதிரி இணையறதுக்கு உண்டான சூழல் இருக்கோ, அரசு ரீதியாக வந்தாங்க, அரசு ரீதியாக போனான்னு சொல்லால் கூட கடந்த 15 நாட்களாக பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஒரு சாஃப்டான அப்ரோச் இருக்குது. ஏடிஎம்கே வந்து இருக்கிறோமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா திரு செல்லூர் ராஜு கூட ஒரு மாதிரியான கமெண்ட் கொடுத்தது. ஏன்னா அண்ணாமலை எந்த முடிவு எடுக்க முடியாது, எல்லாம் மேலிடம் தான் முடிவு எடுக்கணுங்கிற பட்சத்தில் இன்னும் வந்து ஏடிஎம்கே பிஜேபியோட சேர்றதுக்கு உண்டான ஒரு திங்கிங்ல இருக்காங்களோ. திரு எடப்பாடி அவர்கள் மிக தெளிவாக சொல்லிட்டால் கூட செல்லூர் ராஜு போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுடைய பார்வை என்ன, ஏடிஎம்கேவுக்கும் டிஎம்கேவுக்கும் மாற்றாக பாஜக கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்குங்கிற திரு அண்ணாமலையுடைய பார்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வாழ்க்கையே ஒரு நம்பிக்கை தான் சார். பெருமரியாதைக்குரிய நம்முடைய ஐயா நித்யானந்தம் அவர்கள் சொல்லுகிற போது, நீங்க வந்து ஏன் இந்த பட்டியலின மக்கள் இன்னும் அதே தாழ்ந்த நிலையிலே இருக்கிறார்கள், ஏன் சாதியை இன்னும் ஒழிக்கவில்லை அப்படின்னு கேட்கிறார். சாதியை ஒழிக்க வேண்டும் என்றால் அதுக்கு முன்னாடி மதத்தை ஒழிக்க வேண்டும். அந்த மதத்தில் தான் வர்ணாசிரமங்கள் இருக்கிறது. பட்டியலின மக்கள் ஏன் இன்னும் முன்னுக்கு வரவில்லை என்று சொல்லுகிறது. நாம் 60 ஆண்டுகள் 70 ஆண்டுகளை தாண்டியும் இன்னும் அவர்களுக்கு உண்டான இடஒதுக்கீட்டை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த இன மக்களும் இன்னும் கடுமையாக உழைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி என்றால் அந்த வர்ணாசிரம முறையை ஒழிக்க வேண்டும், அப்பொழுதுதான் இது ஒழியும். இது ஒண்ணு. திராவிடம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் பார்த்தால் அது எதிர் அரசியல் செய்கிறவர்களுக்கு அது சொல்லாக தெரியும். இல்லை இல்லை, அது ஒரு இனக்குழு. ஆக இந்திய நாட்டில் இந்தியா முழுவதும் பரவி இருந்த அந்த இனம் இன்றைக்கு கட்சிகளாக இருக்கிறது. நீங்கள் திராவிட கட்சிகளை தமிழ்நாட்டில் ஒழிக்க அல்லது அழிக்க நினைக்கலாம். ஆனால் ஜனகணமன பாடுகிற போது திராவிட உக்கர வங்காய் என்று இருக்கிறது, அதை முதலில் அழியுங்கள். நீங்கள் இந்தியா முழுவதும் அந்த பாடலை நிறுத்துங்கள், அதற்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு வாங்கள் என்று சொல்லுகிறேன். நான் திராவிட கட்சிகளுக்கு வக்காலத்து வாங்குவதற்காக சொல்லவில்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இங்கு எல்லோரும் படிக்கணும், எல்லாரும் கோயிலுக்கு போகணும், எல்லாரும் நீதிமன்றத்துக்கு போகலாம், எல்லாருக்கும் பள்ளிக்கூடத்துக்கு போகலாம். ஆனால் எல்லாரும் கோயில் கருவறைக்கு போக முடியுமா என்று கேட்டால் இன்று வரை அது சாத்தியமில்லை. ஏனென்று கேட்டால் இடஒதுக்கீடு உங்களுக்கு வேலையை கொடுக்குது, ஆனால் கோயிலுக்குள் நுழைவதற்கு உங்களால் முடியவில்லை. ஆக இதை மாத்தணும், அதுதான் இங்க திராவிடம் ஒண்ணு. ஆக அதே நேரத்தில் இன்னொன்னு நம்முடைய ஐயா சொன்னாரு, இங்கு வந்து வாக்கு அரசியல் செய்கிறார்கள். ஆனால் அந்த 67க்கு பிறகு காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் வர முடியவில்லை. அதுக்காக காங்கிரஸ் கட்சி தனிச்சு நின்று தன்னுடைய வெற்றியை தீர்மானிச்சிருக்கலாமே.
ஏன் திராவிட கட்சிகளோடையே ஒட்டி ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் போல இருக்கிறீங்க? சண்டை வரும் சார், புருஷன் பொண்டாட்டி மாதிரி சண்டை வரும், விளைக்கிறவாங்க, கூடா நட்பு கேடாய் முடியும் என்று அப்பக்கப்ப சொல்லிக்கிருவோம்.
இல்ல ஒவ்வொரு 5 5 வருஷத்துக்கு மாத்தி மாத்தி இந்த டயலாக் பார்த்துட்டு தான் இருக்கு அரசியல் கட்சிக்கிட்ட.
ஆனாலும் அது பாஜகவுக்கு பொருந்தில்ல.
நம்ம குறிப்பா எல்லாத்துக்கும்
அப்பா வேணாம்ப்பா, திராவிட கட்சிகளே வேண்டாம், இது ஊழல் கட்சி, இது வந்து ஆண்டாண்டு
இல்ல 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 பிஜேபியும் சரி காங்கிரஸ் ரெண்டு பேரும் திராவிட கட்சிகளோட உறவு வைத்துக் கொண்டு தான் இத்தனை நாள் வளர்ந்துருக்காங்க தமிழ்நாட்டுல. நீங்க சொன்ன மாதிரி கடந்த 58 ஆண்டுகளா அது நடந்துட்டு இருக்கு.
இது விதி சார்.
ஆமா,
காரணம், தமிழ்நாட்டுக்கு 80 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை. ஒருவேளை ஐயா நித்யானந்தம் அவர்கள் மத்திய அமைச்சரிடம் சொல்லி, அப்பா தமிழ்நாடு வந்து 3 சந்திராயனுக்கு அனுப்பிச்சிருக்குது, அதனால ஒரு 70 கொடுங்கப்பான்னு சொல்லி சொன்னாங்கன்னா பாரதிய ஜனதாவிற்கு தமிழ்நாட்டின் மக்கள் அமோகமாக வாக்களிப்பார்கள். ஆக நீங்க மிக்ஸாம் புயலுக்கே பணம் கொடுக்க மாட்டேங்கிறீர்கள், அதை ஒரு சாதாரண பேரிடர் என்றே அறிவிக்க மாட்டோம் என்கிறீர்கள். இரண்டாம் கட்ட ரயில் பயணிக்கு ஒரு ரூபாய் கூட வழங்கப்படவில்லை, ஒரு மாநிலத்துக்கு 20,000 கோடி வழங்க, அது வேறு விஷயம். ஆனால் இவ்வளவும் செய்துவிட்டு நான் தமிழ்நாட்டில் ஆட்சி, உங்களுடைய அதீத நம்பிக்கையை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். ஆனால் மக்களுடைய மனமாற்றம் என்று ஒண்ணு இருக்கணும் இல்ல. ஆக காங்கிரஸ் வருவதற்கு முன்னாடி இங்கு இதுக்கு ஜஸ்டிஸ் பார்ட்டி இருந்தது, நீதி கட்சி இருந்தது, அதுக்கு முன்னாடி இங்கே தென்னிந்திய நல உரிமை சங்கம் எல்லாம் இருந்தது. இருந்தாலும் இங்க ஏன் முத முதல்ல கம்யூனல் ஜீவோ என்று ஒன்று வந்தது என்றால், நீங்கள் மருத்துவர் ஆக வேண்டும் என்றால் சமஸ்கிருதம் படித்தே ஆக வேண்டும். இது பன்னாட்டு சட்டமா இல்ல ஐக்கிய நாட்டில் சொன்னதா? ஆக இவைகளெல்லாம் இருக்கிற போது இவைகளை மாற்றிவிட்டு இவ்வளவு கடும் பிரச்சனைகளிலும் தமிழர்கள் உலகெங்கும் முன்னேறி இருக்கிறார்கள், உலகத்திற்கு கூடிய பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அதிக சரக்கு மற்றும் சேவை வரிகளை தமிழக அரசு தான் கொடுக்கிறது, தமிழ்நாட்டு மக்கள் உழைப்பி கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த மக்களை கேட்பாரற்று கிடக்கிற போது நீங்கள் வாருங்கள், தேசிய கட்சி தமிழ்நாட்டுக்கு வாருங்கள். ஆனால் ஜீவாதார பிரச்சனை, தேசிய பிரச்சனை இருக்குல்ல, முல்லை பெரியாறு பிரச்சனை 50 ஆண்டுகள் திராவிட கட்சிகள் செய்யவே இல்லை, நாங்கள் சரி செய்து விட்டோம். இங்கே திரு மு க ஸ்டாலின் அவர்களும் அங்கே திரு பினராயி விஜயன் அவர்களும் வாருங்கள் என்று நீர்வளத்துறை அமைச்சர் பேசி, பிரதமர் நடுவில் பேசி இந்த முல்லை பெரியாறு பிரச்சனை, காவிரி பிரச்சனை, கச்சத்தீவை மீட்டிருக்கலாம்.
இது வரைக்கும் தீர்க்கப்படாத பிரச்சனையை தீர்த்திருந்தா ஒருவேளை மக்கள் நம்புவாங்கன்னு சொல்றீங்க.
நீங்கள் செயல்கள் தான் மனிதனை உயர்த்தும், அது ஐயா அவர்களுக்கும் தெரியும். ஆனால் இவர்கள் வெறும் வாய் சொல்லை மட்டுமே நாம் ஆட்சியை பிடிக்கும் என்று கேட்டால் அது ஒரு காலம் நடக்காது.
நடக்காது. சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம். இது உங்களோட முதல் கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன். திரு ஆதித்தன் சார், நான் உங்ககிட்ட தான் கேட்க நினைக்கிறேன். ரெண்டு பேர் பேசுறதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். திரு அண்ணாமலை அவர்களுடைய இந்த பார்வை, திமுக அதிமுக மாற்று பாஜகவோட கூட்டணி 2026 வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் என்ன இருக்குது பாக்குறீங்க? ஏன்னா குரோனாலஜிக்கலா பாத்தீங்கன்னா ஒரு நோட்டாவுக்கு கீழே இருந்த கட்சின்னு போய் அப்புறம் 3% ஆனாங்க, 7% ஆனாங்க, இப்ப 8 ஆச்சு, இப்ப 11% கிளைம் பண்றாங்க, 18% இந்த கூட்டணி வாங்கி இருக்குது. நிச்சயமா அது ஒரு வளர்ச்சியா பார்க்கணும் மொழியை நம்ம புறந்தள்ளி விட முடியாது. இது வந்து ஏடிஎம்கேக்குள்ள இருக்கிற சில பிரச்சனைகள்னால கடந்த 4 வருடங்களாக 3 வருடங்களாக நடக்கிற இந்த பிரச்சனை தீராதனால அந்த பார்ட்டி கொஞ்சம் வீக்கான மாதிரி இருக்கிறதா இவங்க ஒரு அட்வான்டேஜா எடுத்துட்டு 2026 டிஎம்கே உள்ள ஏடிஎம்கே இருக்கிற கூட்டணியிலிருந்து யாராவது பிஜேபி அலையன்ஸ் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதா?
அவர்கள் வெற்றி பெறுவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குதா? இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது திராவிட கட்சிகளுக்கு மாற்று அரசியல் பாஜகவின் முழக்கம் சாத்தியமான தான் நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம்
முழக்கம். ஆனால் களத்தில் இருந்து பண்றதுக்கு வந்து அவங்களுக்கு இன்னும் தீவிரமான முயற்சி வந்து எடுக்கணும். அவங்க இன்னைக்கு வந்து இப்ப கூட மதுரையில அண்ணாமலை பேசும்போது இப்ப பேசிட்டு இருக்காரு, திமுக என்ற தீய சக்தியை ஒழிப்பதுதான் மாற்று அரசியல் மாதிரி பேசிட்டு இருக்கு, இப்ப பேசிட்டு இருக்காரு அவர்.
ம் ம்
அவர் என்ன சொல்றாரு, 2026 மாற்று சக்தி வரும்னு சொல்றாரு. போன அதுக்கு 2024 தேர்தல் பிள்ளையார் சொல்லி போட்டுன்னு சொல்றாரு. இன்னொரு பாயிண்ட் சொன்னாரு, 68,405 வாக்குச்சாவடிகள்ல நாங்க கிட்டத்தட்ட 37% வாக்குச்சாவடிகள்ல 1வது இடம் 2வது இடம் வந்திருக்கோம், கட்டாயம் அடுத்து வருவோம்னு சொல்றாரு.
ம் ம்
ஆனால் அவர் வாங்கினது எங்க கூட்டணி 80 லட்சம் வாங்கியிருக்கு.
ம்
இன்னைக்கு நான் இதே கோரிக்கையை முன்வைத்து திராவிட இயக்கத்துக்கு எதிராக அரசியல் நடத்துற சீமானுடைய கட்சி நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 32 லட்சம் வாங்கியிருக்காங்க.
ம் ம்
இந்த ரெண்டும் சேர்ந்தால் தான் அது ஒரு வாய்ப்பு.
சரி.
அதாவது நீங்க கொள்கை முரண்பாடு சொன்னீங்கல்ல, நம்ம பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தோம், இந்தியா கூட்டணி வந்து ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு மாதிரி கொள்கை ஒவ்வொரு ஸ்டேட்ல.
ஆம்.
ஆனால் மோடியை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் மறந்து இந்தியா கூட்டணி போட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுல தமிழ்நாடு கூட்டணின்னு யாரும் அமைச்சாங்கன்னா, ஒண்ணு திமுக வீழ்த்துவது அப்படின்னு சொல்லி ஏதாவது கூட்டணி அமைச்சாங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ம்
ஏன்னா அண்ணாமலை இருக்க வரைக்கும் அண்ணா திமுக அவர்கிட்ட போகாது, பாஜக கிட்ட போகவே இருக்காது. அண்ணாமலை இப்ப இன்னமும் நல்லா வேகமா பேசுறாரு. இப்ப எலெக்ஷன் பிறகு கொஞ்சம் சுலகமா தான் பழையபடி பண்ணிக்கலாம் தீவிரம் பேசிட்டு இருக்காரு. ஆனால் அவர் 6 மாசம் வெளிநாட்டுக்கு அனுப்பிடுறீங்க, அதுக்கு உள்ள அவரு மட்டும்தான் இவ்வளவு தீவிரமா பேசும், மற்றவங்களாம் ஏதோ இப்ப சட்டசபை தேர்தலில் கூட்டணி வச்சு 10 சீட் வாங்கினா போதும் அந்த நினைப்புல சில தலைவர்கள், மூத்த தலைவர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இது எல்லாமே தொடர்ந்து அண்ணாமலையே இந்த மாதிரி தொடர்ந்து செயல்பட விட்டு மத்திய அரசுடைய முழு பின்பக்க பலமும் இருந்து இருந்து இன்னும் கூட்டணியை பலப்படுத்தணும். ஒரு இப்போ 2024 தேர்தல் கூட்டணியில அந்த பாஜக தவிர பாமக மட்டும்தான் கொஞ்சம் ஓட்டு வங்கி உள்ள கட்சி, மற்ற எல்லாமே லெட்டர்பாடு கட்சி தான். ஆனா அதை ஒண்ணு அதுக்கு மறுக்க முடியாது. ஆனாலும் அதே அந்த மாதிரி ஒரு கூட்டணியை வச்சு 80 லட்சம் வாங்கும் போது நாம் தமிழர் இப்ப புதுசா வரப்போறார் விஜய், அவர் எப்படி போறாரு
இல்ல இல்ல இல்ல, நாம் தமிழரோ விஜயா வந்து யாரோட கூட்டணி வரதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு பாக்குறீங்களா? ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட்டா தான் தங்களை முன்னிலைப்படுத்துகிறாங்க, தாங்க தான் ஆட்சி அமைக்கணுங்கிற மாதிரி பேசுற பட்சத்துல அவங்க யாரோட, நான் பிஜேபின்னு சொல்ல யாரோட கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
வந்து யார்
ஏன்னா இது வரைக்கும் சீமான் அவர் பில்டப் பண்ணிட்டு வந்து அவரோட கட்சியோட இமேஜ் ஆகட்டும் சரி, விஜய் தன்னுடைய வாக்கு வங்கியை இந்த எலெக்ஷன்ல கண்டுபிடிக்கணும், அவரே கண்டுபிடிக்கணும் என்னங்கிறது. அந்த சூழல் அவர் வந்து யாரோட சேர்றதுக்கு சாத்தியம் இருக்கா?
அவர் வந்து பிஜேபி பக்கம் கூட பேசுனாங்க. ஆனால் அவர் நீட் விஷயத்துல வந்து பாஜக எதிரான நிலைப்பாட்டை எடுத்தார் அவர்.
ம்
அதனால அவர் ஒரு திராவிட இயக்க அரசியல்வாதி ஆயிட்டாரு. ஆனா திமுக அதிமுக எதிர்க்கும் போது சீமான் அவருக்கு தூது விட்டு இருக்காரு, அவங்க கூட்டணி போடலாம் அப்படின்ட்டு பேசுறாங்க. அப்படி பேசினா அது ஒரு கூட்டணி, பாஜக ஒரு கூட்டணி, அதிமுக கூட்டணி போடும்போது 2026 இவருடைய அண்ணாமலை கனவு எப்படி நிறைவேறும்?
இல்ல, அப்ப இது வந்து டிஎம்கேக்கு கேக் வாக் மாதிரி ஆயிடுன்னு சொல்ல வரீங்க நீங்க. அப்ப 4 கூட்டணிகள் மாதிரி ஆச்சுன்னா
இந்த மாதிரி கூட்டணிகள் பிரிவதை கூட அவங்க ஏன்னா நம்ம இவ்வளவு முயற்சி பண்ணும்போது திமுக வந்து நீங்க நல்லா பாருங்க, அண்ணா திமுக வந்து தேர்தல் தோல்வி பற்றி 6000 கூட்டம் போடுறாங்க.
ம்
அதே நாள்ல திமுக வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி 2026 தேர்தலை நம்ம 200 மேல ஜெயிக்கணும்னு கூட்டணி போடுறாங்க. இப்ப அடுத்த கட்டம் எல்லாம் போட்டு மீட்டிங் எல்லாம் போட்டு அடுத்த கட்டம் போயிட்டே இருக்காங்க.
இல்ல, வேலையை ஃபுல்லா முடுக்கி விட்டுருக்காங்க அவங்க.
அப்புறம்
டிஎம்கேல இருந்து பார்த்தா ஃபுல் வேலை நடந்துட்டு இருக்கு.
பாஜக பேசும்போது மற்ற கட்சிகள் பின்தங்கி இருக்காங்க. திமுக அடுத்த இப்ப அவங்க அடுத்த பாராளுமன்றம் கூட சிந்திப்பாங்க. அவங்க ஐடிலாம் அந்த மாதிரி ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு செயல்பாட்டை வந்து பிஜேபி எடுக்கணும். இன்னொன்னு, ஒரு பக்கம் இந்த மாதிரி முழக்கங்கள் இருக்கும், சிறை நிரப்பு இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு, நாங்க தான் அதிகமா சிறை பண்ணி போயிருக்கோம் எதிர்கட்சியா இருந்து சொல்லி. ஆனா பெரிய அளவுல பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டு சிறை செல்லும் போராட்டம்லாம் ஒன்றும் பெரிய அளவு நடக்கல தமிழ்நாட்டுல இப்போதைக்கு. அந்த மாதிரி ஒரு முழு வேகமான போராட்டங்கள், ஸ்டெர்லைட் போராட்டம் பார்த்திருக்கோம், கதிர்வேலம் அந்த நெல்வேலா அந்த எரிவாயு போராட்டம் பார்த்திருக்கோம், தெலுங்கானா போராட்டம், இப்படி ஒரு மக்கள் பிரச்சனைக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு பிரச்சனை வந்து
அவ்வளவு பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டுல இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா திரு ஆதித்யன்? அப்படி இருந்தா பண்ணிருப்பாங்கல்ல, ஏடிஎம்கேவோ இல்ல பிஜேபியோ மற்ற இல்ல சீமானோ யாராவது இந்த மாதிரி ஒரு பெரிய புரட்சியோ ஒரு கழகத்தை உருவாக்கி இருக்கலாம்ல.
பண்ணலையே.
ம்
அதாவது ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் பண்ண டோக்கன் ஸ்ட்ரைக் மாதிரி பண்றாங்களே ஒழிய இன்னும் எவ்வளவு பிரச்சனை பண்ணி கள்ளக்குறிச்சி கள்ளச்சாரா சாவு, அப்போ அந்த இதை எடுத்துட்டான் போராடி ஒரு பாதி அளவாவது மதுக்கடைகளை மூட வைக்கிற அளவுக்கு போராடி இருக்கலாம்.
ம் ம்
இல்ல பண்ணல.
பண்ணிருக்கலாம். ம் அந்த வாய்ப்பை தவற விட்டாங்கன்னு நினைக்கிறீங்க. எதிர்கட்சிகள் எல்லாமே அந்த வாய்ப்பை தவற விட்டாங்கன்னு நினைக்கிறீங்க.
அதான் சொல்றாங்க, தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசியல் கட்சிகளுக்கு மற்ற தெலுங்கானா மாதிரி பெரிய போராட்டம் நடத்தினா இனிமேலாம் அவங்கெல்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்க, அப்படி வந்தா தொண்டர் வரமாட்டாங்கன்னு சொல்றாங்க.
ம்
ஆனால் பிஜேபி அதை முன்னெடுத்தால் தான் மட்டுமே தமிழ்நாட்டுல பிரச்சனைனா பிஜேபிக்காரன் முன்னால் நிற்பாங்கிற ஒரு நம்பிக்கை வந்து தமிழக மக்களுக்கு வரணும்.
ம் ம் வரணும். ஓகே.
அதுக்கு களத்துல கொண்டு வந்து இந்த கூட்டணியே களத்துல இறங்கி அவங்க வந்து செயல்படணும். என்னைக்கு பிஜேபி பாமக சேர்ந்து என்னைக்கு போராட்டம் நடத்திருக்காங்க சொல்லுங்க?
இல்ல இல்ல இல்ல.
இல்ல
ம் நீ விக்கிரவாண்டி எலெக்ஷன்லயே ஒன்னா சேர்ந்து பேசலையா அவங்க? ம்
இல்ல, தமிழ் திமுக கூட்டணி பாருங்க, 10 வருஷம் ஒரே மாதிரி அறிக்கை விடுறாங்க, சேர்ந்து போராடுறாங்க, இன்னமும் இருக்காங்க.
ம்
ஆனா இவங்க இல்லையே. அதை வந்து அதை அந்த மாதிரி முறையை மாற்றி களத்தில் நின்று நீங்க வந்து போராளியா நின்று தமிழக மக்களுக்கு காமிச்சாதான் இந்த முழக்கம் சாத்தியமாகும்.
ஓகே.
ஆனா வாய்ப்பு இருக்கு.
இல்லைன்னா வெறும் முழக்கமாக தான் இருக்குங்கிற மாதிரி உங்களோட பார்வையை எடுத்துக்கிறேன். சார் நித்யானந்த் சார், திரு கே கே ஆதித்யன் வச்ச முக்கியமான பாயிண்ட், இந்த கூட்டணியோட பலங்கள்னு ரொம்ப முக்கியமா பார்த்துட்டு இருக்கு. கடந்த 10 ஆண்டுகளா பார்த்தீங்கன்னா டிஎம்கே கூட்டணி ரொம்ப இன்டாக்டா இருக்காங்க. அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சலசலப்புகள் வந்தாலும் தேர்தல் நேரத்தில் எல்லாம் ஒன்னாயிடுறாங்க. சீட் ஷேரிங்ல கூட வந்து ஒரு பெருந்தன்மையோட இல்ல ஒரு கரெக்டான அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோட போயிட்டு இருக்கிற எந்த சூழல்ல அப்ப ஏடிஎம்கே வந்து கூட்டணி யாரோட சேருவாங்க சேர மாட்டாங்கிறது வந்து இன்னும் ஒரு 18 மாசம் இருக்கு. அவங்களும் தேர் ஆல்சோ வெயிட்டிங் பார்க்கலாம். இந்த நேரத்தில் அண்ணாமலை நிறைய கிளைம்ஸ் பண்றாரு, நிறைய பேசுறாரு, நிறைய முன்னெடுப்புகள் செஞ்சிருக்காரு, மறுக்கவே முடியாது. பிஜேபி வளர்ந்துக்கிறது எந்த கட்சியும் மறுக்க மாட்டாங்க. பட் ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு உண்டான வளர்ச்சி இருக்குதா? அதுக்கு உண்டான என்ன வகையான ஸ்ட்ராட்டஜி மற்ற கூட்டணிகள் கட்சியிலிருந்து இவங்ககிட்ட வருவாங்க, எதுக்காக வரணும்? திரு அக்னீஸ்வரன் சொன்ன மாதிரி வந்து மத்திய அரசு திராவிட கட்சிகள் செய்யாததை என்ன வந்து மத்திய கட்சியில் இருக்க ஆட்சியில் இருக்க கட்சிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருச்சு, அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. உங்களோட பார்வை.
அக்னீஸ்வரன் அவர்கள் பல விஷயங்களை பேசினார். அதில் ஜனகணமனம் ரொம்ப தெளிவாக பேசிட்டார்.
ம்
அது வந்து அன்றைய காலகட்டத்தில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் இருக்கின்ற பொழுது நிலப்பரப்புகளை எல்லாம் ஒன்றாக சொல்லி எல்லா மாநிலங்களுடைய பெயரையும் சொன்னார்கள். அப்படிதான் திராவிடம் என்றால் தென் மாநிலங்கள் முழுவதுமாக அடக்கிவிட்டார். இது வந்து தேசிய கீதத்தில் நிலப்பரப்பை குறித்திருக்கின்றார்கள். அதில் திராவிடம் எடுக்க வேண்டும் என்று ஆவேசப்படுகின்ற அக்னீஸ்வரன் நீராரும் கடலுடுத்த என்ற பாடலை நாம் தமிழ்த்தாய் வாழ்த்தாக பாடிக்கொண்டிருக்கிறோம். அதில் திராவிட நல் திருநாடே என்று இருக்கிறதே தவிர தமிழகம் என்று தமிழ்நாடு என்று எங்கேயும் குறிப்பிடப்படவில்லை. அப்போ அதில் எப்போ தமிழ்நாட்டை புகுத்த போகிறாங்க?
சரி சரி
சார், அது உரிமையான
ஆக
அக்னேஷ், நம்ம இந்த பிரச்சனைக்கு சீரியஸான பிரச்சனைக்கு வந்துருவோம் சார். நாம என்ன வகை நேரம் குறைவாக இருக்கு நம்ம.
இல்லை, அதனால் நாம் ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்னு நம்ம பேச வேண்டாம்.
ம் ம்
திராவிடம் என்பது நிலப்பரப்பு தான், காலங்காலமாக அப்படித்தான் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
இந்தியர்கள் அனைவரும் ஒருவர், இது ஒரே நாடு, உன்னதமான நாடு, இதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். 2 எண்ணிக்கையில் பாராளுமன்றத்தில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி 380 வரை சென்றது. பிறகு இப்பொழுது 240, ஒரு 10 ஆண்டுகள் ஏற்றம் இருக்கிறது, பிறகு ஒரு சின்ன சரிவு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் 300க்கும் மேலாக இருந்த பொழுது கூட அது கூட்டணி ஆட்சி தான், என்டிஏ ஆட்சி தான் என்று சொல்லப்பட்டது. இப்பொழுதும் 240 இருக்கும்போது அது என்டிஏ ஆட்சி தான். ஆனால் இந்திய கூட்டணி என்ன சொல்லுகிறார்கள் என்றால், எல்லோருமாக சேர்ந்து, எல்லோரும் சேர்ந்து அந்த 240 எட்டவில்லை, பாஜகவுடைய தனியான ஒரு எண்ணிக்கையில் எட்டவில்லை. ஆனால் ஏதோ மக்கள் மத்தியில் அவர்கள்தான் ஆட்சியை பிடித்தது போல, வெற்றியை கண்டது போல பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் ஒரு தேர்தல் யுக்தி.
ம் ம்
அதைத்தான் நான் சொன்னேன், மக்களை நம்ப வைப்பார்கள். அப்படித்தான் திராவிட முன்னேற்ற கழகம் 67க்கு பின்னாலே காங்கிரஸை சாடியது. இப்பொழுது பாஜக நோட்டாவுக்கு கீழே என்று சொல்லக்கூடியவர்கள், நோட்டாவுடன் போட்டி போடக்கூடியது 3% கட்சி என்றெல்லாம் சொன்னார்கள். இன்றைக்கு சொல்ல முடியுமா? 5 ஆண்டுகள் கூட ஆகல, 3 ஆண்டு ஆகல அவங்க சொல்லி. இன்றைக்கு எந்த அளவில் இருக்கிறார்கள்? கூட்டணி 18 விழுக்காடு இருக்கிறது.
கூட்டணி 18 விழுக்காடு.
ஆமா.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஏறத்தாழ எவ்வளோ இருக்குது?
37 உங்களுக்கு.
37 இருக்கிறது. அதிமுக கூட்டணி 22.
22.
ஆக அதிமுக 22, பாஜக கூட்டணி 18, 4 விழுக்காடு குறைவு. எங்கிருந்து 18? 3லிருந்து 6லிருந்து 18. அப்போ இந்த 18 30 ஆகாது என்று யாராவது சொல்ல முடியுமா?
இல்ல 30 ஆகிறதுக்கு என்ன சாத்தியக்கூறு தான் பேசிட்டு இருக்கோம். அதுதான் அக்னீஸ்வரன் கேட்கிறார், அதான் கேட்கிற ஆதித்தன் சில சில யோசனைகளை சொல்றாரு.
ஆமாம். அதனால் இந்த 18ஐ 30 ஆக்குவதற்கு, 18ஐ 30 ஆக்குவதற்கும் பாஜக அல்லாத ஒரு அரசு அமைய முடியாது தமிழகத்திலே என்ற சூழ்நிலை ஏற்படுத்துவதற்காக அவர்கள் கடுமையான உழைப்பை நல்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்படியே அந்த இலக்கு எட்ட முடியவில்லை என்று சொன்னால் இரண்டாவது பெரிய கட்சியாக, எதிர்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக இருக்கும் என்ற முனைப்பிலே தான் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஓகே
பிறகு சேவை வரி, இந்த சரக்கு வரி என்றெல்லாம் பேசுகிற எத்தனை முறை சொன்னாலும் கூட சேவை வரி, சரக்கு வரி இவைகளெல்லாம் சரிதான். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிகமாக கொடுக்கிறார்கள் என்பதும் சரிதான். எப்படி அதிகமாக கொடுக்கிறார்கள்? இது தயாரிப்பு ஆலைகள் இருக்கக்கூடிய தமிழ்நாடு, இங்கே தயாரிக்கக்கூடிய மோட்டார் வாகனங்களை போன்ற எடுத்துக்காட்டாக
ஓகே சரி. இல்ல இல்ல அதுக்கு உண்டான அட்வான்டேஜஸ் வருங்கிறது அவரோட ஆதங்கம். வேற ஒண்ணும் இல்ல. கொடுக்க கூடாது கூட பகிர்ந்தளிக்க கூடாது கிடையாது, சுத்தமா டினையே பண்ணக்கூடாது, வஞ்சிக்க கூடாதுங்கிறது அவரோட பார்வையா இருக்கு.
கேளுங்க. இது இல்லைங்க, இந்த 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 பொருள்கள் எல்லாமே அதை வாங்குவார்கள் நுகர்வோர் யார் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே அதன் நுகர்வோர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கட்டுகிறார்கள் வரியை.
இல்ல இல்ல சார், எல்லா ஸ்டேட்லயும் இது அப்ளை ஆகும் சார். இது நம்ம நான் பே பண்றது எங்க இருந்து, இங்க இருந்து சோர்ஸ் இங்க இருந்து போகுது, அதான் சொல்றாரு.
ஆமாம். ஆனால் எந்த ஸ்டேட்டுமே பம்பாய் உள்பட எந்த ஸ்டேட்டுமே நாங்கள் அதிகமாக வரி கட்டுகிறோம் என்று சொன்னது கிடையாது.
சரி சரிங்க சார், நேரம் குறைவா இருக்கு நம்ம.
அறிவிலிகள் அல்ல, அவர்களுக்கு என்ன என்று தெரியும்.
ஓகே,
இங்கே இருக்கக்கூடியவர்கள் அறிவிலிகளா அல்லது மக்களை அறிவிலிகளாக கருதுகிறார்களா என்ற ஒரு சந்தேகம்தான் நமக்கு எழுகிறது.
நிச்சயமா மக்கள் ஒரு நாள் அறிவியல இருக்க மாட்டார்கள். அரசியல் கட்சிகள் நினைத்தால் கூட மக்கள் கிளியர் மேண்டேட் ஒருத்தையும் கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம தொடர்ந்து பேசலாம். அக்னீஸ்வரன் சார், இறுதியா உங்களுடைய பார்வை, நேரம் குறைவா இருக்குது. என்ன இப்ப ஏடிஎம்கேட ஸ்டாண்ட் என்ன சார்? இது மாதிரி சொல்லியிருக்கு பட்சத்தில், ஏன்னா செல்லூர் ராஜ் சொன்ன மாதிரி மறுபடியும் போறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு அலையன்ஸுக்கு உண்டான.
மறுபடி போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை.
ஏன்னா தொடர்ந்து பேசிட்டே இருக்கிற கட்சத்துல இப்ப நேத்து முந்தின நேரத்துல ஏடிஎம்கே என்ன சொன்னாங்க, டிஎம்கேவும் பிஜேபி அலையன்ஸுங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்ப இந்த
ஏடிஎம்கே இருக்கவங்களாம்
இப்போ விஜய் அவர்களும் சசிகலா அவர்களும் அரங்குக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அரசியல்ல பங்காளி அங்காளி அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, மாமா மச்சன்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்றாங்க. ஆமா.
ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தளவுல கடைசி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வாங்கிய வாக்குகள் 26%, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வாங்கியது 23%, அதிமுக வாங்கியது 21%. ஆகவே இவைகள் எல்லாமே இது இல்லாம பாரதிய ஜனதா கூட்டணி வாங்கிய வாக்குகள் 18 விழுக்காடு.
18.
அதுல போன தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கிய வாக்குகள் 3.8%, அது மாதிரி திரு டிடிவி தினகரன் வாங்கிய வாக்குகள் 2.5%, அது மாதிரி சில கட்சிகள் இருக்குது, திரு ஜான் பாண்டியன், பாரிவேந்தர், இப்படிலாம் இருக்குது.
ஜேசிஎஸ் ஜான் பண்ணி இல்ல தனித்த தலைவர்கள் இருக்காங்க.
இவர்களுடைய வாக்குகளை எல்லாம் சேர்த்து கதம்ப மாலையாக வைத்துவிட்டு இது எங்கள் எல்லாம் எங்கள் மனம்தான் நறுமணம் என்று சொன்னால் இது ஏற்புக்கூடியது அல்ல.
இல்ல
ஆனால் தமிழ்நாட்டில் இது கூட்டணி 18னே வச்சுக்கோங்க ஐயா, 18னே வச்சுக்கோங்க. ஆனாலும் 30% வாக்குகள், ஐயா நீங்க பேசும்போது நான் பேசவே
இல்ல எல்லாரும் சேர்ந்து அவர்களுடைய வாக்கும் பாஜக வாக்கும் 18 வருதா?
இல்ல இல்ல பேசி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கிடையாது, 30% வாக்குகள் வாக்களிக்கவே இல்லை 2024 நாடாளுமன்ற தேர்தலில். இந்த 30% வாக்குகள் யார் வந்து தன்னை மடைமாற்றம் செய்வதற்கு, அவர்களை ஈர்த்து இழுப்பதற்கு அது செயலாக்கம் செய்கிறார்களோ அவர்கள் பக்கம்தான். ஒருவேளை அது திரு சீமான் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூட்டணி இல்லாமல் ஆட்சியை பிடிக்கவில்லை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூட்டணி வச்சுதான் வந்தார்கள்.
அல்ல,
ஆனால் திரு சீமான் அவர்கள் கூட்டணி வைக்காமல் தன்னந்தனி கட்சியாக 8% வாக்குகளை பெற்று மாநில அந்தஸ்தை பெறுகிறார். ஆனால் அவரும் திருத்திக் கொள்ள வேண்டியது, வந்ததற்கு பிறகு எல்லா தலைவர்களையும் நாம் நிந்திக்காமல் இருந்தால் அவருக்கு ஒரு வாய்ப்பு உண்டு அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
அப்புறம் சரி,
இன்னொன்னு, இவங்க பேசுறதை பேசிட்டே இருக்கலாம், சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல். என்னப்பா செஞ்சீங்கன்னு கேட்டா நாங்க எதுவுமே செய்யல, மொத மலையில போட்டு விட்டோம், ரெண்டாவது மலையில ஆளே வரல என்று சொன்னால் மக்கள் இதை நம்ப தயாராக இல்லை.
ஓகே ஓகே சரி, ஆமா தயாரா இல்லை. ஓகே சரி, ஓகே.
இந்த என் பார்வை.
இறுதியா சார், ஆதித் சார், இறுதியா உங்களோட பார்வை எதை நோக்கி திரு அண்ணாமலை அவருடைய முழக்கம் சென்று கொண்டிருக்கிறது, என்ன சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சுருக்கமா உங்களோட பாயிண்ட்.
அண்ணாமலை முழக்கம் வந்து சரிதான், அவருடைய கட்சி ஆசையை அவருடைய முயற்சியை சொல்றாரு.
ம்
ஆனா இன்னும் முயற்சி பண்ணணும்.
ம்
திமுக கூட்டணியில ஏதாவது விரிசல் வருமானு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி வந்தா கூட அது அதிமுக கூட்டணி போயிடும், பிஜேபி வருமாங்கிற சந்தேகம் இருக்கு. அதனால எல்லா கட்சியுமே அவங்கவுங்க ஆட்சி வரதான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அண்ணாமலை பாஜக கூட்டணி இன்னும் கடுமையான 2 மடங்கு திமுக, ஒரு அண்ணா திமுக போல 2 மடங்கு கடுமையான முயற்சி பண்ணணும். அண்ணா திமுக வீக்காக நினைச்சாங்க, முடியல 2024. அதனால அவங்க இன்னும் கடுமையான முயற்சி பண்ணாதான் ஏதாவது பண்ண முடியும். ஆனா வளர்ச்சி வேணா அதிகமா இருக்கலாம் ஒழிய ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு அவங்க வளர்ச்சி இருப்பாங்கிறது இப்போதைக்கு இப்போ இன்னைக்கு சூழ்நிலை கேள்விக்குறிதான் அது.
ஓகே ஓகே சார், சுருக்கமா
இப்போ வரக்கூடிய ஒரே ஒரு வரி, வரக்கூடிய தேர்தலில் 26ல் சசிகலா அம்மையார் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய ஒரு யாத்திரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் அந்த கட்சியை
அந்த யாத்திரையெல்லாம்
ஓகே.
ஒன்று
மக்கள்.
இல்ல
ஒன்று ஒன்று ஒன்றிணைப்பார்கள், அல்லது அந்த கட்சி இன்னும் பிளவுபடும்.
ஓகே, அது இல்ல, இது நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 4 வருஷமா பேசிட்டே இருக்கோம்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பை ஐயா மதிக்க மாட்டேங்கிறாருன்னு தான் நான் பாக்குறேன்.
ஓகே, நாம தொடர்ந்து பேசுற நிகழ்ச்சியோட இறுதி பகுதி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. திராவிட கட்சிகளுக்கு மாற்று அரசியல், பாஜகவின் முழக்கம் சாத்தியமாகிற பத்தி நிறைய விஷயங்களை சொன்னோம். தொடர்ந்து இந்த மாதிரியான ட்ரெண்டிங்கான மாறுபட்ட கருத்துக்கள் அன்றன்ற காலகட்டங்கள் அன்றன்ற சூழலுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். One days too long period in politics சொல்லுவாங்க. ஒரு நாள் வந்து அதுவே ரொம்ப நீண்ட, இன்னும் 18 மாசம் இருக்குது. அது வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகிறது எல்லாத்தையும் மக்கள் பார்த்து கொண்டே இருக்க போகிறார்கள். நாமளும் தொடர்ந்து பேசிக் கொண்டே இருக்க போறோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரு அக்னீஸ்வரன், திரு நித்யானந்தம், திரு கே கே ராஜன் அவர்கள் மூவருக்கும், நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிர்புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.